அதுக்கே ஏதாவது கேசஸ் போட்டுருவாங்களான்னு வேறு பயமாக இருக்குது. சரி, நான் தொலைக்க மாட்டேன் மேக்ஸிமம். ஏன் நமக்கு தொலைஞ்சிருச்சே.
Cock, Glock, pop, drop, roll your body in the grave, chopping no karate, call my sawed off shotty Johnny Cage. Rhymers wanna parlay, but that's just not how I operate. Start my day off smoking rhymers like a white boy with a vape. Hoopty finna bounce with a cutie riding round, gripping Uzi, spitting loogies at that bitch that talking down. You be moving through your town, do be dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. And the hoopty finna bounce.
pvf மைக்கோட பின்னை ஒழுங்காக குத்தாததுனால நான் பேசுகிறது பூரா கேட்காம போச்சு. கொஞ்சம் தூரத்துக்கு மட்டும்தான் அந்த வாய்ஸ் இருக்கும். அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப இதை நல்லா பேச முடியாது, நான் வீடியோ மட்டும் காமிக்கிறேன், ஓகேவா? அதே இந்த ரிசார்ட்டில் தாங்க கிளம்பிட்டோம். இப்போ பக்கத்தில் வந்து ஒரு ஹோட்டல் இருக்குது, அங்கே போய் சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த கண்டினியூ பண்ணுறோம், ஓகேவா? ஏன்னா இந்த மைக்கோட பின்னு வந்து நல்லா வெளில எடுத்து விடணும், அப்போ தான் வாய்ஸ் நல்லாவே கேட்கும். ஆஹா, கேரளா கேர்ள்ஸ் காளிதேவா
நிக்கிறாங்களா? நான் எதுக்கோ நிக்கிறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறேன்.
ப்ரோ, காஞ்சி பசங்க ப்ரோ, நீங்கள் காஞ்சி பசங்க.
ப்ரோ இரு ப்ரோ, ஒரு வியூ
ஏன் நீ மட்டும்தான் பார்ப்பீங்களா? நான் பார்க்க மாட்டேனா?
ஒரு வியூனா அந்த வியூ நான் தான் பார்ப்பேன்.
என்ன ப்ரோ
சைலன்சர் மட்டும்தான் அப்படிதான் ப்ரோ வரும். ப்ரோ ஸ்மெல் வருதான் ப்ரோ.
ஸ்மெல்லு வருதா? ஒன்றும் தெரியலையே ப்ரோ.
ப்ரோ வண்டி ஓனரே எங்க
என்ன ஸ்மெல்லு ப்ரோ? என்ன ஸ்மெல்லு
ஒன்றும் இல்லை ப்ரோ, கொஞ்ச நேரம்.
லைட்டா அந்த பிரேக் ஸ்மெல் மாதிரி வருது. மழையில் ரொம்ப நேரம் ஓட்டினா ஒரு மாதிரி சேஞ்சஸ் ஸ்மெல் மாதிரி வரும்ல
ப்ரோ? நான் ரிட்டர்ன் நான் வர்றப்ப மலையில் அப்படி தான் ப்ரோ, எல்லா வண்டியுமே ஓரளவுக்கு அப்படி தான் ப்ரோ இருக்கும் ப்ரோ.
ப்ரோ. என் இதெல்லாம் ரொம்ப ஸ்மெல் அடிக்கும் ப்ரோ. நீங்க வேற
பல்சரில் மேக்ஸிமம் வரும் தான் உண்மையிலே. என்னாச்சு? சரி, முன்னாடியெல்லாம் போனீங்க
ப்ரோ இவன் யாரு ப்ரோ?
வாழ்க்கையில
அவன் ஒரு நிக்க நின்று பார்த்தே ஆகணுங்கிறாரு.
ப்ரோ. நீங்களாம் என்ன ப்ரோ ஹைலைட்டு? ஆள் ஆர் ஒன் ஃபைவ் எங்க அவர் திரும்பி நின்று பார்த்தா வண்டியே திரும்பிட்டாரு ப்ரோ.
பார்த்தேன் பார்த்தேன் கூட்டம் பார்த்தாக்காரங்களா ஐயா எல்லாரும்.
pvf போ, உண்மையிலே சத்தியமாக சொல்கிறேன், யூடியூபர்லாம் ஒன்றும் க கனவுல கூட நினைக்காதீங்க. அதுவும் யூடியூபருங்கிறனே, மோட்டோ விலாக் மோட்டோ விலாக்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு கடவுளை கூட நினைக்காதீங்க. சத்தியமாக மோட்டோ விலாக் பண்ணணும்னு நினைக்காதீங்க pvf. உண்மையிலே ரொம்ப ரொம்ப கஷ்டம். இங்கே பாருங்கள், செஸ்ட் மவுண்ட்டு வச்சு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோங்க. கொஞ்சமாக சப்போர்ட் பண்ணுங்கள் pvf. எந்த அளவுக்கு நாங்கள் கஷ்டப்பட்டு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு இன்னும் சப்போர்ட் கிடைக்க மாட்டேங்குது.
ஆனால் உண்மையிலே Cherry vlog, Parthi rider Parthi rider வந்து இப்போ பாவம் அவர் வீடியோவே போடுறதே இல்லை. ஆனால் செரி விலாக்லாம் பார்த்தீங்கன்னா கண்டென்ட் ரெகுலராக கொடுப்பாரு. உண்மையிலே இந்த செரி விலாக்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் வந்து பாவம் pvf அவர்லாம் பாவம் ரெகுலராக கண்டென்ட் கொடுக்குறாரு. அவர் விஜய் ப்ரோ, விஜய் ப்ரோன்னா இனோவேஷன் ப்ளஸ் ஓகேவா, அவங்களாம் ரொம்ப ரொம்ப கண்டென்ட் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க பாவம். ஏன்னா சாதாரணமாக இந்த ஒரு கே செஸ்ட் மவுண்ட் இது பண்ணி வீடியோ எடுத்து போட்டு எடிட் பண்ணிலாம் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா. இருந்தாலும் அது ஏன் செய்கிறோம் அப்படின்னா நீங்கள் கேட்கலாம், இவ்வளோ ஏன்டா உனக்கு வலிச்சு ஏன்டா நீ செய்கிற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் pvf. ஆனால் இருந்தாலும் எனக்கு வந்து இது ஒரு ஆசை. எப்பயுமே வந்து நம்ம மேலே ஒரு விஷயத்துக்கு மேலே நம்ம வந்து ரொம்ப அடிக்டாக இருந்தோம்னு வச்சுங்களேன், அது வந்து நமக்கு பழக்கத்திலே எந்த பெரிய கஷ்டமாக இருந்தாலும் அது நமக்கு பழக்கத்தில் தான் இருக்கும் pvf. அது மாதிரி தான் இதுவும். இந்த மோட்டோ விலாக் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிரமமான விஷயம். வண்டி ஓட்டுறதுலையும் சரி, கேமரா அப்டேட் இது பண்ணுறதுலையும் சரி, எல்லாத்துலேயுமே கொஞ்சம் பிரச்சனை தான். அதுவும் கேரளாவில் எவனை பார்த்தாலும் கேஸு போடுறான், எங்கே பார்த்தாலும் கேஸு போடுறான். ஐயோ கேஸு போடுறதுக்கே சம்பாதிக்கணும் போலையே, கேஸுக்கு பணம் கட்டுறதுக்கே சம்பாதிக்கணும் போலையே இங்கெல்லாம். இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் மெட்ரோ தாங்க போயிட்டுருக்குறோம். போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்குறோம். இங்கேருந்து வந்து ஒரு two two five two kilometre காமிக்குதுங்க. கரெக்டாக வந்து டூ கிலோமீட்டர் காமிக்குது. அங்கே போயிட்டு எப்படி இருக்குது என்ன ஏன்னு சொல்லிட்டு அப்படியே மோட்டோவில் கண்டினியூ பண்ணுறேன் ஓகேவா. அடுத்தது இந்த மெட்ரோ வாட்டர் மெட்ரோ பார்த்துட்டு அதிரப்பள்ளி அந்த வாட்டர் வால்பாறை தாங்க போக போகிறோம் pvf. இங்கே பாருங்கள், இங்கேயும் போலீஸு. நாங்கள் செஸ் மவுண்ட் பண்ணியிருக்கிறதே வந்து ஏதாவது அதுக்கே ஏதாவது கேசஸ் போட்டுருவாங்களான்னு வேறு பயமாக இருக்குது. சரி ஓகே pvf, பசங்க எல்லாம் முன்னாடி போயிட்டாங்க, நம்ம கொஞ்சம் வேகமாக கொஞ்சம் போவோம் ஓகேவா. வண்டி வேறு கிளச்சு வேறு ஓரளவுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு pvf. ஆஃப் கண்டிஷனில் இருக்குது கிளச்சு. நம்ம ஊருக்கு போயிட்டு நிறையா வண்டிக்கு வேலை இருக்குது pvf, நிறைய செலவுகளும் இருக்கிறது pvf. அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம அந்த வாட்டர் மெட்ரோ வந்துட்டோம். எங்கே ஆ பாருங்க மெட்ரோ மேலே மெட்ரோ ட்ரெயின் போகுதுங்க. ஓகே, இங்கேருந்து தான் அந்த வாட்டர் மெட்ரோ இருக்குது போல். போயிட்டு அதை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. எல்லா பைக்கும் இங்கே தான் பா பார்க் பண்ணியிருக்கோம். மோட்டோபூ நிப்பாட்டியிருக்காரு, அப்புறம் நம்ம ஃப்ரெண்டு நிப்பாட்டியிருக்காரு, நம்ம லியோ நிற்கிறான். லியோவுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஓரளவுக்கு லாக் போட்டு கீழே வந்து இந்த லாக் போட்டிருக்கேன், டிஸ்க் லாக்கு. சரி பேர்ரா தம்பி, ஐயா பத்திரமா இரு. பேக்கெலாம் சும்மா கட்டி தான் pvf வச்சுருக்கிறேன். அதிலே பாருங்கள் இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் பசங்களாம் தொங்க விட்ருக்காங்க. ஆனால் அவர் அதே மாதிரி ஹெல்மெட் வந்து அவர் ஒரே லாக்கில் வந்து எல்லா ஹெல்மெட்டையும் தொங்க விட்ருவான். ஆ போகலாம் ப்ரோ.
சேஸ்.
Yes bro.
P V F ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த வாட்டர் மெட்ரோ கிட்ட வந்துட்டோம். டிக்கெட் எடுத்தோம். எவ்வளோ ப்ரோ ஒரு ஆளுக்கு?
Thirty rupees. ஒரு ஆளுக்கு தேர்ட்டி ருபீஸ். ஒரு ஆளுக்கு தேர்ட்டி ருபீஸ்.
இல்லை ப்ரோ, ஜென்ரலாகவே தேர்ட்டி ருபீஸா இல்லை நம்ம போகிற பிளேஸுக்காக தேர்ட்டி ருபீஸா?
இல்லை, வீக் டேஸில் வந்து தேர்ட்டி ருபீஸ், வீக்கெண்டில் வந்து ஃபிஃப்டி ருபீஸ்.
ஓகே, இல்லை நான் அதுக்கு கேட்கல. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நம்ம ஊரில் கோயம்புத்தூர்லேருந்து ஈசா போகிறோம்னா ஒரு ஐம்பது ரூபா டிக்கெட்னா, ஈசா இன்னும் கொஞ்சம் தூரமாக போகிறோம், அப்போ வந்து நூறுரூவா தானே நம்ம பே பண்ணுவோம்.
ஆ எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ஆ எக்ஸ்ட்ரா.
அந்த மாதிரியா இங்கே?
ஆமாம், எக்ஸ்ட்ரா.
ஓகே ஓகே ஓகே. அந்த ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கும் ஒவ்வொரு கூட.
ஆ ஒரு ஒரு
ஓகே ஓகே இப்போ நம்ம ஊர் டவுன் பஸ் மாதிரி தாங்க, அது மாதிரி போயிட்டு வர வேண்டியதான். இப்போ அந்த இதில் ஏறிட்டு அடுத்த இன்னொரு ஸ்டேஷனில் இறக்கி விட்ருவாங்க. அங்கேருந்து வேறு இன்னொன்று பிடிச்சி மறுபடியும் இங்கே வந்துட்டு நம்ம வண்டி எடுத்துகிட்டு அடுத்தது நம்ம கிளம்ப வேண்டியதான் P V F. இருக்கு பாருங்க நம்மளோட metro boat. Full glass bus மாதிரி தாங்க உள்ளாரையும். நம்ம மெட்ரோ ட்ரெயின்லலாம் போகிறோம்ல சென்னை, அந்த மாதிரி இந்த மேலெல்லாம் போவோம்ல, அந்த சேம் தான். ஆஹா, நம்ம மெட்ரோ ட்ரெயினில் ஏறிட்டோம். P V F செமையாக இருக்குதுங்க. வாங்க வாங்க வாங்க, மேலே P V F போட்டு வந்து அப்படியே மூவ் ஆயிடுச்சுங்க. பாருங்க P V F அப்படியே போயின்னு இருக்கிறோம். சரி தான் உங்களுக்கு நேராக வைக்கிறேன். மூவ் ஆகிறது தெரியுதா உங்களுக்கு? மூவ் ஆகிட்டு இருக்குது. ஐ ஜாலி. ஃபுல்லாக ஏசி தாங்க, செமையாக இருக்குது. எல்லாமே ஏசி வருது. வெளியில் இல்லை, இங்கே உள்ள இந்த ஒரு பிளேஸில் மட்டும் ஏசி. ஓகேவா? P V F நம்ம இடத்துக்கு வந்துட்டோம். பாருங்க, அதான் வெளில வந்தால் இதான் நம்ம வந்து வெளில போகிறது. பாய் கேப்டன் கேப்டன் பாருங்க P V F அந்த போட்டை செம்மையாக இருக்கே. இது நடந்து போகிற பிளேஸ். அங்கே போயிட்டு அடுத்தது வியூ பாயிண்ட்லாம் பார்ப்போம். மறுபடியும் டிக்கெட் எடுத்துகிட்டு இதிலே தான் போவோம்னு நினைக்கிறேன். ஏன்னா ரிட்டர்ன் வந்து வண்டிக்கிட்டே போகணும்ல, அதனால் சரி பார்ப்போம் கரெக்டாக எப்படி இருக்குன்னு.
எல்லாம் வந்தாச்சுல.
ஆ pvf மறுபடியும் ரிட்டன் டிக்கெட் எடுத்துக்கிட்டு மறுபடியும் அதே போட்டில் ஏறி ரிட்டன் நம்ம பைக்கை போய் எடுக்க போகிறோங்க. ஓகேவா? போயிட்டு கேப்டனா அப்படின்னு இந்த இந்த போட்டுக்குள்ள கேப்டன் வந்து அழகாக இருக்காருங்க பார்க்க.
நான் கேப்டன்
இங்கே உள்ள பாய்ஸுமே ஓரளவுக்கு நல்லா தாங்க இருக்காங்க, கேரளா பாய்ஸ். போங்க bro.
We choose one uh, name for you. Cool captain. Cool captain. Cool captain.
P V F ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் மெட்ரோ வந்து நம்ம அந்த ஸ்டேஷன் வர வேண்டிய ஸ்டேஷன் கிட்ட வந்துட்டோம். போயிட்டு நம்ம பைக் எடுத்துக்கிட்டு அப்படியே நம்ம வந்து அதிரப்பள்ளி போக வேண்டியதாங்க. இந்த ஒரு ட்ரிப்பு வந்து நல்லா ஜாலியாக இருந்துச்சு. ரிட்டன் வர்றப்ப நல்லா தூங்கிட்டு வந்தேன், ஒரு இருபது நிமிஷம் நல்லாவே தூங்கிட்டேன். அப்படியே நம்ம வந்து சரசன்னு கிளம்ப வேண்டியதான் pvf. ஏய் ரைட்டாக உங்களுக்கு நேராக வந்து மோட்டோவில் கண்டினியூ பண்ணுறேன். எல்லோரும் அந்த பக்கம் போயிட்டாங்க, நான் கார்டை தொலைச்சிட்டேன்.
ப்ரோ ஏன் ப்ரோ இப்படிலாம் பண்றீங்க? விட மாட்டாங்கப்பா.
நேரமே சரியில்லை ப்ரோ.
ஆ ப்ரோ, என்ன பண்றது?
ஓகே தான், பேமெண்ட் பண்ணியிருக்கோம்.
ஓகேவா ப்ரோ? ஏன் ப்ரோ கிளப்பி விட்ற? இழுத்து விட்டாரு bro. Ma'am thank you madam. P V F நம்ம வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து அலற விட்டாங்க. நம்ம வந்து கார்டு வச்சுருந்தேன், எங்கே வச்சுன்னு தெரில. பர்ஸ்லாம் பார்த்தா சுத்தமாக கார்டை காணோம். அப்புறம் நம்ம வந்து ஜிபே வந்து பண்ணியிருந்தோம்ல, அதை காமிச்சு அப்புறம் அவங்க ஏதோ அப்புறம் ஓப்பன் பண்ணி விட்டாங்க pvf. இங்கே சேஃப்டியாக தான் pvf இருக்கு. நான் தொலைக்க மாட்டேன் மேக்ஸிமம். ஏன் நமக்கு தொலைஞ்சிருச்சே
ஏ அவர் கொண்டு போய் கொடுக்குற சாக்குல.
ஒன்றும் தெரில எனக்கு. என்னமோ அங்கே நான் சும்மா விளாண்டுட்டு இருந்தது கார்டை வச்சு. ரிட்டன் வந்து அந்த மேடம் வாங்கினாங்க, வாங்கி பாருங்கள் இது வந்து ரிட்டன் ஓப்பன் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. சரி சொல்லிட்டு நான் ரிட்டன் நான் வாங்கினேனா என்னன்னு தெரில. எனக்கு வந்து தூக்கம் வேறு ஓரளவு வர்ற மாதிரி இருக்கா, நான் என்ன செஞ்சேன்னு ஒன்றுமே புரியல. ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி பரவாயில்ல, வாங்க வாங்க.
ஆனால் இதுவே சிங்கிளாக வந்திருந்தா நேரம் ஃபைனாக போட்டிருப்பானுங்க. ஓகே பேஃபே, அவனை வந்து அப்படியே மோட்டோ விளாகில் கண்டினியூ பண்ணுறான். ஓகேவா?
Moving through your town, doobie dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking booty by the pound. In the hoopty finna bounce.